திரு தேவன் அவர்கள் எழுதிய துப்பறியும் சாம்பு, அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. மடையன் செய்கிற காரியம். ஒரு நாள் மத்தியானம் சாம்புவுக்கு கோபம் பத்தி கொண்டு வந்தது. வேம்புவுக்காக காத்திருந்து காத்திருந்து அவன் கண்கள் பூத்து போய் உள்ளமும் உளுத்து போய்விட்டது. ராவ் பகதூர் நடேசையர் சம்சாரம்தான் அவளை அழைத்து கொண்டு போயிருந்தாள். போயிருந்தால்தான் என்ன, நாள் பூராவும் அங்கேயே தங்கிவிடுகிறதா? அவள் இல்லாத போது வீடே கொள்ளை போனால் கூட கேள்வி முறையில்லை. அவனுக்கு அவசர அவசரமாக ஒரு இடத்துக்கு போய்விட்டு வர வேண்டும். வீட்டை தனியே போட்டுவிட்டு போகிறது. பூட்டி கொண்டு போனால் நடுவில் அவள் திரும்பி வந்தால் எங்கே நிற்பாள்? ம், அவளை கண்டித்து வைக்க வேண்டியதுதான். இடம் கொடுத்து இடம் கொடுத்து மகா மோசமாக போய்விட்டது. கடைசியில் அவள் இனிமே வரவே மாட்டாள் என்று சாம்பு எண்ணி ஒரு பெருமூச்சு விட்ட சமயம் ஒரு மோட்டார் வந்து நின்றது வாசலில். அதிலிருந்து வேம்பு மட்டும் இறங்கி மோட்டாரிலிருந்த ராவ் சாஹிப் நடேசையர் சம்சாரத்திடம், போயிட்டு வரேன் மாமி, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரேன் மாமி என்று சொல்லிவிட்டு குதூகலமாக குதித்து கொண்டு உள்ளே வந்தாள். சாம்பு அவசர அவசரமாக அவளை வரவேற்க தயாராகி கொண்டிருந்தான். ஒரு நாற்காலியில் உட்கார்ந்து புருவங்களை உயர்த்தி நெற்றியை சுளித்து கண்களை விரித்து உதட்டை இறுக்கி மிகவும் கோபத்தை அடைத்து விட்டார் போல ஒரு இரைச்சல் போட காத்து கொண்டிருந்தான். அறைக்குள் நுழைந்த வேம்பு அவனை பார்த்ததும் சற்று திடுக்கிட்டாள். ஆனால் அதை கவனிக்காதவள் போல ஒருவித நர்த்தனம் செய்து அவனை தாண்டி கொண்டு உள்ளே செல்ல முயன்றாள். நிறுத்து சொல்றேன், இதென்ன இது ம் என்றான் சாம்பு கம்பீரமாக. அதாவது அவன் அதை கம்பீரம் என்று நினைத்து கொண்டானே ஒழிய வேம்புவை நேருக்கு நேர் சந்தித்து விட்டதனாலோ என்னவோ அவன் குரலில் ஒரு குழைவு ஏற்பட்டு விட்டது. இதுவா, இது பரதநாட்டியம் என்று சொல்லி வேம்பு அவன் எதிரில் இடுப்பில் கையை வைத்து கொண்டு நின்றாள். சாம்பு மட்டும் அனுமதித்திருந்தால் ஒரு தில்லானாவுக்கு கூட அவள் தயாராக இருந்திருப்பாள் என்றுதான் தோன்றியது. அது சரியாண்டி, எங்கே போன, யாரை கேட்டுண்டு போன, போனா எத்தனை நாழி, உனக்கு என்ன புத்தி கித்தி ஏதாவது இருக்கா என்றான் சாம்பு. ரொம்ப பேசுகிறேலே, நடேசியர் ஆம்படையாலோட சதிர்கச்சேரிக்கு போயிருந்தேன். நாள் பூராவுக்கு தான் உங்களுக்கு சதிர்கச்சேரி பண்ண வேண்டியிருக்கேன். இதுக்கென்ன பிரமாத இறைச்சலாம் கோபமா? மூஞ்சியை பார்க்கல மூஞ்சிய, எத்தை கண்டு நீ இச்சை கொண்டாடியடி மகளே என்று ஒரு சிறு அபிநய கச்சேரியுடன் நிறுத்தினாள். ஓஹோ, அவ்வளவுக்கு வந்துட்டதா என்றான் சாம்பு. வேம்பு துளி கூட பயந்து விட்டதாக தெரியவில்லை.
எதுக்கு இத்தனை மோடி என்று அபிநயம் பிடித்தாள். பிறகு தனது கையை அவன் மோபாய்க்கட்டையை தொடுகிறாற் போல நீட்டி விரல்களால் அவன் கன்னத்தை வழித்து விட்டாள். சாம்பு கடைசி தடவையாக ஒரு முறை பிடியை விடாமல் இருக்க முயலவும் வேம்பு குபீரென்று சிரித்து, எத்தனை சொன்னாலும் இது தெரியாதவருடன் என்று அபிநயம் பிடித்தாள். அதற்கு மேலும் அவனால் பழைய முறுக்கை வைத்து கொண்டிருக்க முடியாமல், சரி சரி, நீ சதிர்கச்சேரி பார்த்தது போரும், எனக்கு அதை பார்க்க வேண்டாம், இது ஒன்றும் பிடிக்கவில்லை. ஆமாம், என்னால் சகிக்க முடியவில்லை, நிஜமா நான் சந்நியாசம் வாங்கிட்டு போய்விட போறேன் என்றான். நானும் உங்களோட வந்துடுறேன் என்றாள் வேம்பு. நாற்காலியின் கைப்பிடியில் சுவாதீனமாக உட்கார்ந்து கொண்டே. சாம்பு சிரித்தான். என்னவோ சொல்றேன்னு நினைச்சேன், எங்கேயோ போகிறது. வீட்டில் ஒரு பெரிய காரியம் நடந்து விட்டது என்றான் அவன். என்ன செய்துட்டேல் என்று வேம்பு கேட்டு அவனுடைய பின்தலையை அருமையாக தடவி கொடுத்தாள். நானும் நீயும் தோள் மேலே தோள் போட்டுக்கொண்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோம் இல்லையா, அதை நான் விக்ரமசிங்கம் கொலைங்கிற நாவலில் வச்சு படிச்சுட்டு இருந்தேன். சரி, அந்த நாவலை எந்த செய்தேலாம்? நான் ஒன்றும் செய்யலை. ஒரு பழிகார வக்கீல் வந்தான். அவன் வீட்டில் ஏதோ திருட்டு போச்சான். அவன் பேர் என்னமோ ராஜராம சர்மான்னா, பெரிய வக்கீலான். கட்சிக்காரன் கொடுத்திருந்த உயில் ஒன்றை மேஜை மேலே வைத்து விட்டு பக்கத்து அறைக்கு போகிறதுக்குள்ளே அந்த கருளையே சுருளையே காணுமா. யாரும் வீட்டை விட்டு போகலை, புதுசாக யாரும் வரல. அது கிடைக்காம போனால் பழைப்பே போய் ரொம்ப அக்யாதி வந்து விடுமா, அபக்கியாதி வந்து விடுமா. நீயும் இல்லை. வாசல் கதவை போய் திறந்தேன், அவன் கையில் வசமாக அகப்பட்டு கொண்டேன். என்னை உடனே அழைச்சிட்டு போக ஆணை மட்டும் பார்த்தான். ஒரே புடிவாதமாக நீ வந்தப்புறம்தான் கிளம்ப முடியும்னு சொல்லி அனுப்பினேன். அது எங்கே போச்சான்? நன்றா இருக்குடி கேள்வி. அதை கண்டுபிடிக்க தானே என்ன கூப்பிடுறான். போய் கண்டுபிடியுங்களேன். ஊரில் இருக்கிறவன் மடத்தனமாக எங்கேயாவது செஞ்சுட்டு போய் வைக்கிறது, நான் போய் எடுத்து கொடுப்பதான். அது போகிறது. நான் வருவேனா மாட்டேனாங்கிற சந்தேகத்தில் நான் கட்டாயம் வரணும்னு இங்கே இருந்த விக்ரமசிங்கன் கொலையை கையோடு அந்த வக்கீல் கொண்டு போய் விட்டானே. போனால் போகிறான், நீங்கள் போக வேண்டாம், என்னோட பேசி கொண்டிருங்கள், வேற ஏதாவது நாவல் படியுங்க. அட அசடே, அதில் தான் நம் ஃபோட்டோ அகப்பட்டு கொண்டிருக்கிறது. அவன் பார்த்து அதை நாலு பேரிடம் காட்டினால் ரொம்ப கேவலம்டி. எனக்கு இருக்கிற கௌரவத்துக்கு உன்னை கட்டி கொண்டு நிற்கிறார் போல படம் எங்கேயாவது ஒரு பத்திரிகையில் வந்துட்டா?
அப்படின்னா உடனே போய் வாங்கிட்டு வாங்கோ. பண்ணுறது அத்தனையும் அசட்டு காரியம். புத்தகத்தை கொடுப்பானே, கொடுத்தவாளுக்கு உள்ளே படம் இருப்பது தெரியாதா? அசடு அசடு, எதையாவது பண்ணிட்டு என்னை பிடித்து இரைச்சல் போடுறது. என்னடாப்பான்னு பார்த்தேன். ம், இதானா அசடுன்னு கண்டுண்டான். புத்தகத்தையும் ஃபோட்டோவையும் கொண்டு போயிட்டான். இப்போ அவனை துரத்திண்டு ஓடுங்கோ என்றாள் வே வேம்பு கேலியும் கோபமாக. பழிக்கு பழி வாங்கி கொண்டார். சாம்புவுக்கு சொரேர் என்றது. என்ன பைத்தியக்காரத்தனம்! வேம்பு சொன்னது அத்தனையும் மேலு அவனை மேலும் கலக்கியது. உடனே கிளம்பினான். போகும்போது அவன் மனம் பலவாறு சஞ்சலப்பட்டது. அந்த வக்கீலை எப்படி போய் புத்தகம் கேட்பது? கேட்டவுடன் அவரே புத்தகத்தை புரட்டி ஃபோட்டோவை பார்த்து விட்டார் என்றால் இந்த மாதிரி ஃபோட்டோவெல்லாம் எடுப்பது எவ்வளவு முட்டாள்தனம்! ஒரு கால் புத்தகமே அவர் கைமாறி போயிருந்தால்? இப்படியெல்லாம் எண்ணியவாறு பஸ் ஏறி மாம்பலம் வந்து சேர்ந்தான். மாலை மணி ஏழு. கையெழுத்து மறைந்து விட்டது. அதிக சிரமம் இல்லாமல் சாம்பு வக்கீலின் வீட்டை கண்டுபிடித்து விட்டான். சாம்பு அதை போய் அடைந்தபோது வாசலில் யாருமே இல்லை. உள்ளே நுழைந்து ஹாலில் எட்டி பார்த்தான். அங்கும் ஈ காக்கா இல்லை. சார் சார் என்று கூப்பிட்டான். பதில் இல்லை. இப்படி நிர்மானுஷ்யமாக இருக்கிற வீட்டில் எதுதான் கொள்ளை போகாது என்று அவனுக்கு தோன்றியது. வலக்கை புறத்தில் மாடியில் இருப்பார்களோ என்று மெல்ல ஏறினான். ஒரு ஹாலை கடந்ததும் ஒரு பெரிய அறை தென்பட்டது. அதில் சுற்றிலும் சுவரை சுவரையொட்டி பீரோக்கள், ஒவ்வொன்றிலும் பெரும் பெரும் புத்தகங்கள். ஒரு பெரிய மேஜையும் அதன் முன் பல நாற்காலிகளும் போடப்பட்டிருந்தன. இதுதான் வக்கீலின் ஆபீஸ் ரூம் என்று சாம்பு யூகித்தான். அந்த அறையிலும் கூட யாருமே இல்லை. மேஜை மீது பல புத்தகங்கள் கிடந்தன. ஓர் ஓரமாக சாம்புவின் விக்ரமசிங்கன் கொலையும் கிடந்தது. அதன் மேல் வக்கீலின் தோல் மணி பர்ஸ் வைக்கப்பட்டிருந்தது. சாம்புவுக்கு மின்னல் வேகத்தில் ஒரு யோஜனை தோன்றியது. சட்டென்று அந்த புத்தகத்தை எடுத்து பிரித்து போட்டோவை பத்திரப்படுத்திக் கொள்வது என்பதுதான் அந்த யோஜனை. சாம்பு உள்ளே ஒரு அடி எடுத்து வைத்து மணிப்பர்ஸை அப்பால் நகர்த்த அதன் மேல் கை வைத்தான். அவன் காரியம் முற்றுப்பெறும் முன் மாடியில் இரண்டு மூன்று பேர் பேசிக்கொண்டு வரும் சத்தம் கேட்டது. ஒன்று வக்கீலின் குரல். இப்போது என்ன செய்வது, என்ன செய்கிறீர் என்று வக்கீல் கேட்டுவிட்டால் என்ன பதில் சொல்வது? சாம்புவுக்கு திகில் பற்றி கொண்டு விட்டது. கையில் பற்றிய மணிப்பர்சுடன் துள்ளி குதித்தான். எங்கேயாவது ஒளிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். தொடரும்.